மூல நோய் பைல்ஸ் எச்சரிக்கை அறிகுறிகள். மூல நோய் என்பது மலத்துளை மற்றும் கீழ்க்குடலில் உள்ள நரம்புகள் வீங்கி பெரிதாகி ஏற்படும் ஒரு பொதுவான பிரச்சனை. மலச்சிக்கல், மலம் கழிக்கும் போது அதிகமாக அழுத்துவது, நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பது, கர்ப்பம், அதிக உடல் எடை போன்றவை இதற்கு காரணமாகும். ஆரம்பத்திலேயே அறிகுறிகளை அறிந்தால் சிக்கல்களை தவிர்க்கலாம். மூல நோயின் வகைகள். உள்மூல நோய் இன்டர்னல் பைல்ஸ் குடலுக்குள் இருக்கும். பொதுவாக வலி இருக்காது, ஆனால் இரத்தப்போக்கு ஏற்படும். வெளிமூல நோய் எக்ஸ்டர்னல் பைல்ஸ் மலத்துளை சுற்றிய தோலின் கீழ் இருக்கும். வலி மற்றும் அரிப்பு அதிகமாக இருக்கும். மூல நோயின் பொதுவான எச்சரிக்கை அறிகுறிகள். வலியில்லாத இரத்தப்போக்கு, மலம் கழிக்கும் போது அல்லது பின்பு. டாய்லெட் பேப்பரில், மலத்தின் மேல் அல்லது கமோட்டில் இரத்தம் தெரியும். இரத்தம் புதிய சிவப்பு நிறமாக இருக்கும். மலத்துளை சுற்றி அரிப்பு, எரிச்சல், சளி போன்ற திரவம் வெளியேறுவதால் அடிக்கடி சுரண்டினால் பிரச்சனை அதிகரிக்கும். வலி அல்லது அசௌகரியம் வெளி மூல நோயில் அதிகம். உட்காரும் போது அல்லது மலம் கழிக்கும் போது வலி அதிகரிக்கும். மலத்துளை அருகில் வீக்கம் அல்லது கட்டி. மென்மையாக அல்லது கடினமாக உணரலாம். இரத்தம் உறைந்தால் அதிக வலி இருக்கும். உள்மூல நோயின் தனிப்பட்ட அறிகுறிகள். வலி இல்லாமல் இரத்தம் வரும். மலம் முழுமையாக வெளியேறாத உணர்வு. மலம் கழிக்கும் போது மூல நோய் வெளியே வருதல். சில நேரம் தானாகவே உள்ளே சென்று விடும். சில சமயம் கையால் தள்ள வேண்டி இருக்கும். வெளி மூல நோயின் தனிப்பட்ட அறிகுறிகள். மலத்துளை அருகில் வலியுடன் வீக்கம். நடக்கும் போதும் உட்காரும் போதும் வலி. இரத்தம் உறைந்த மூல நோய் த்ரோம்போஸ்ட் பைல்ஸ். மிகுந்த வலி. நீலம் அல்லது ஊதா நிற கட்டி தோன்றலாம். உடன் ஏற்படும் பிற அறிகுறிகள். மலம் கழித்த பின் சளி போன்ற திரவம். அரிப்பு மற்றும் ஈரப்பதம் ஏற்படும். உள்ளாடைகள் அழுக்காகுதல். வெளியே வந்த மூல நோயால் மூல நோய் தீவிரமாகும் போது தொடர்ந்து அல்லது அதிக இரத்தப்போக்கு, இரத்த சோகை அனீமியா ஏற்படலாம். கடும் வலி மற்றும் வீக்கம். இரத்தம் உறைதல் அல்லது தொற்று இருக்கலாம். எடை குறைதல், மல பழக்க மாற்றத்துடன் இரத்தப்போக்கு. வேறு கடுமையான நோய்கள் இருக்க வாய்ப்பு. கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம். மலத்துளை இரத்தப்போக்கு எல்லாம் மூல நோயே இல்லை. குடல் புற்றுநோய், பிளவு, ஃபிஷா தொற்றுகள் காரணமாகவும் இருக்கலாம். நீண்ட நாட்களாக இரத்தப்போக்கு இருந்தால் தானாக முடிவு செய்ய வேண்டாம். எப்போது மருத்துவரை அணுக வேண்டும்? சில நாட்களுக்கும் மேலாக இரத்தப்போக்கு இருந்தால், அதிக வலி அல்லது திடீரென வீக்கம் அதிகரித்தால், மீண்டும் மீண்டும் மூல நோய் வந்தால், சோர்வு, தலை சுற்றல், இரத்த சோகை அறிகுறிகள் இருந்தால். நினைவில் கொள்ளுங்கள், மூல நோய் பொதுவானது, சிகிச்சை செய்யக்கூடியது. ஆரம்பத்திலேயே கவனித்தால் சிக்கல்கள் தவிர்க்கலாம். நீண்ட நாட்களாக மலத்துளை இரத்தப்போக்கு இருந்தால் கண்டிப்பாக மருத்துவ பரிசோதனை அவசியம்.